எப்பொழுது ஒரு கேள்வி கேட்டாங்க, ரமண மகர்ஷி உட்கார்ந்து இருக்கிறார். அங்க உட்கார்ந்திருக்கும் பொழுது ஒருத்தர் வந்து யோகத்தை பத்தி கேட்டார். யோக மார்க்கத்தை பத்தி சொல்லுங்கள் ஐயான்னு கேட்கிறார். அவர் முழுக்க அப்படியே அந்த யோகத்தினுடைய சாரத்தை பிழிந்து யோகம்னா என்னங்கிறத சொல்றார். அப்படியே சபையே அப்படியே வியந்து போய் நிற்கிறது. அப்ப இன்னொருத்தர் மெல்ல எழுந்து, ஐயா யோகத்தை பத்தி எவ்வளவு சிறப்பா சொன்னீங்க, ஞான மார்க்கத்தை பத்தி நீங்க சொல்லுங்க ஐயா அப்படிங்கிறார். சரி, அவரும் புன்னகை செய்தபடி ஞானம் என்றால் என்ன என்பதை அந்த ஞானத்தின் சாரத்தை அப்படியே பிழிந்து சில சொற்களிலே சொல்கிறார். மீண்டும் அவை அப்படியே வியப்பிலும் பரவசத்திலும் ஆழ்கிறது. கொஞ்ச நேரம் மௌனம். பிறகு இன்னொருத்தர் எழுந்துக்கிறார். ஐயா, நீங்க யோக மார்க்கத்தை பத்தி சொன்னீங்க, ஞான மார்க்கத்தை பத்தி சொன்னீங்க, பக்தி மார்க்கத்தை பத்தி ஒண்ணுமே சொல்லலீங்களே ஐயா கேட்டார். அப்போ புன்னகைத்தபடி ரமண பகவான் சொன்னாராம், பக்தி என்று ஒரு மார்க்கம் கிடையாது. பக்தி இல்லை என்றால் யோகம் பலிக்காது, பக்தி இல்லை என்றால் ஞானம் லபிக்காதுன்றார். இவ்வளவு அற்புதமான வார்த்தை பாருங்க. பக்தி என்பது ஒரு தனியான ஒரு மார்க்கம் இல்லை. யோகம் ஜெயிக்க வேண்டுமானால் பக்தி இருக்க வேண்டும், ஞானம் நிலைக்க வேண்டுமானால் பக்தி இருக்க வேண்டும். அல்லவென்றால் என்ன ஆகும்? ஏன் ஏன் அப்படி சொல்றாரு? பக்தி தான் பணிவு தருகிறது, கனிவு தருகிறது, பண்பு தருகிறது, இதயத்தை ஈரமாக வைத்திருக்கிறது, கண்களை பணிக்க வைக்கிறது. அது இல்லாமல் ஒரு மனிதன் இந்த இந்த குணங்களை ஒரு மனிதன் இழந்தானால் அவன் கல்லுக்கு சமானமாவான். அவனுடைய யோகம் ஒரு சாதாரண மனிதனை ராட்சசனாக மாற்றக்கூடிய தன்மை வாய்ந்ததாக ஆகும். அவனுடைய ஞானம் வெறும் சொற்சிலம்பாட்டமாக, இன்டெலெக்சுவல் ட்ரெப்பீஸ் என்பார்களே, அந்த சொற்சிலம்பாட்டம் ஆடுவதாக பார் விளையாட்டு மாதிரி ஆகி போகும். வறண்ட மனம் உள்ளவனாக அவன் ஆவான் என்பதை சரியாக கண்ணுற்ற ரமணர் பக்தியினுடைய சிறப்பை அப்படி புட்டு புட்டு வைக்கிறார். பக்தி என்று ஒரு மார்க்கம் இல்லை, பக்தி இல்லை என்றால் யோகமில்லை, பக்தி இல்லை என்றால் ஞானமில்லை, பக்தி இல்லை என்றால் மனிதன் என்கின்ற பண்பு மிளிர்வதற்கு வாய்ப்பே இல்லை என்று தெள்ளத் தெளிவாக சொன்னார். இந்த இதை அப்படியே நினைவில் வைத்துக் கொண்டு திருமூலரின் இந்த பக்தி ததும்புகின்ற பாடலை நாம் கொள்ள வேண்டும். என் தாயோடு என் அப்பன் ஏழேழ் பிறவியும் அன்றே சிவன், அந்த அன்றேல தான் இருக்கு ஜீவன், அன்றே சிவனுக்கு எழுதிய ஆவணம் ஒன்றாய் உலகம் படைத்தான் எழுதினான் நின்றான் முகில் வண்ணன் நேரெழுத்தாயேங்கிறார். இப்போ ஏழேழு பிறவிகள் பிற பிற்பாடு வர எல்லாருக்கும் இந்த பாதிப்பு இருக்கும். எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். இந்த பாட்டு பாசரம். அடுத்து இதை பாருங்க, அன்றே எந்தன் அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ, இன்றோர் இடையூர் எனக்குண்டோ, எந்தோள் முக்கண் எம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே என்று திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் சொல்கிறார். இதுலயும் பாருங்க, அன்றே என்கின்ற சொல், ஆட்கொண்ட போதே என்கின்ற சொல் திருவாசகத்திலையும் சரி, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் ஆழ்வார் பாசுரத்திலையும் சரி, உன் தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம், பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம். பாரதியார், நாம் ஆர்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம், யாருக்கு? சிவனுக்கு மட்டுமே நாம் சொந்தம் அப்படின்னு அப்பருடைய வாக்கு. நீங்க எங்க போனாலும் இது திரும்ப திரும்ப வரும். திருமூலருக்கு பிறகு வந்த எல்லாரிடமும் இந்த கொள்கையை நீங்கள் காணலாம். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்பது திருமூலருடைய கொள்கை அன்று, திருமூலருடைய கொள்கை அன்று, கோட்பாடு. கொள்கைக்கும் கோட்பாட்டுக்கும் என்ன வித்தியாசம்? எங்களுடைய தமிழாசிரியர் நயம்படச் சொல்லுவார், தம்பி நீ கொள்வது கொள்கை, உன்னை கொள்வது கோட்பாடு என்பார். சிந்திச்சு பாருங்க, நீ கொள்வது கொள்கை, உன்னை கொள்வது கோட்பாடு என்பார். ஒரு விஷயத்தை பயில வேண்டி நாம் மெல்ல மெல்ல அபியசிக்க துவங்குகிறோமே, அது கொள்கை. உண்மையே பேசணும், உணர்வு, அந்த உணர்வோடு நம்ம பொய் சொல்லக்கூடாது, நம்ம உண்மை பேசணும். வீட்டில் யாரோ விருந்தாளி வந்திருக்காங்க, அவங்களை கவனிக்காமல் இருக்கக்கூடாது, நம்ம கவனிக்கணும். நம்ம மனதிற்கு நினைவுக்கு வரவழைத்து கொண்டு பயில்கின்ற பண்புகள் அது நிலையாகும் பொழுது அது கொள்கையாகிறது. கோட்பாடு அப்படியல்ல. பரம்பரை பரம்பரையாக வாழையடி வாழையாக நம்முடைய முன்னோர்கள் அறநெறியில் நின்று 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 வாழ்ந்து காட்டி அந்த வாழ்வின் அறநெறியின் சாரம் நம்மை அறியாமல் நமக்குள்ளே இறங்கி நாம் தவிர்க்க முடியாத உயிரின் இயல்பாய் பரிமளிக்கிறது பாருங்கள், அது கோட்பாடு. விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இவனால் பொய் சொல்ல முடியாது. நமக்கு தொழில் கவிதை நாட்டுக் குழைத்தல் இமைப்பொழுதும் சோராதிருத்தல் என்பது பாரதியின் கொள்கை என்று கோட்பாடு. அன்பே சிவம் என்றது திருமூலரின் கொள்கை என்று கோட்பாடு. உணர் உணர்வு பூர்வமாக ஒன்றை பக்தியுடன் பயில்வது, அதனால் வருவது வருகின்ற நிலை கொள்கை. உயிரினுடைய இயல்பாகவே மாறி தான் அவ்வாறு இருத்தலன்றி வேறு விதம் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை, இதை தவிர்க்கவே முடியாது என்கின்ற நிலை கோட்பாட்டிற்கு ஏற்ப வாழ்கின்ற நிலை. எனவே ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்பது திருமூலரின் கொள்கை அன்று, கோட்பாடு என்று புரிந்து கொள்வோமானால் இந்த அமர வாசகத்தின் ஆழமும் உயரமும் நம்மை மேலும் மேலும் வியக்க வைக்கும்படியாக இருக்கும். பிற்பாடு வந்தவர்கள் திருமூலருடைய இந்த கருத்தை பிரதிபலிப்பதற்கு அவருடைய திருமந்திரம் அவர்களுக்கு தெரிந்திருப்பது மட்டுமல்ல காரணம்.
அத்தனை அடியார்களும் திருமூலருக்கு இது எப்படி ஒரு கோட்பாடாக இருந்ததோ அவர்களுக்கும் அப்படியே கோட்பாடாக இருந்ததால் தான் அதே மொழி அதே சொல் அவர்களுக்கும் வந்திருக்கிறது. பாரதி உட்பட பாரதி வரைக்கும் நாம் இதை காணலாம். கவிஞர்கள் மத்தியிலே நாம் இதை காணலாம். இந்த அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடமை எல்லாமும் குன்றே எனையா என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோன்றார் திருவாசகத்துல. அன்றே சிவனுக்கு எழுதிய ஆவணம் என்கிறார் திருமூலர். என்ன இதுக்கு பொருள், இது எதனுடைய விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரணாகதியினுடைய விளக்கம். இதுதான் சரணாகதி. அல்டிமேட் சரண்டர் என்பது என்ன? இன்னைக்கு இல்ல, நான் ஏதோ இன்னைக்கு உன்னை பத்தி ஒரு நினைப்பு வந்து உன்னை அடைய வேண்டும் என்கின்ற விழைவு வந்து அதற்கு பிறகு உன்னோடு சொந்தம் கொண்டாட விழைவது அல்ல. என்று பிறந்தேனோ அந்த பிறப்பிலிருந்து இந்த பந்தம், இந்த சொந்தம் நமக்குள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நீ எனக்கு சொந்தம், நான் உனக்கு சொந்தம். ஒருபோதும் இந்த பிணைப்பை பிரிக்க முடியாது, யாராலும் மாற்ற இயலாது என்று நிற்கின்ற பக்தி நிலை இருக்கிறதே, அதான் அன்றே தடுத்தென்னை ஆட்கொண்டாய், அன்றே சிவனுக்கு எழுதிய ஆவணம் என்கிறார். சரணாகதி சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜம் அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுசகட்டு கண்ணன் கீதையில சொல்லக்கூடிய அதே வாக்கியம். அன்றே தடுத்து என்னை ஆட்கொண்டா என்பது அபிராமி பட்டரின் வாக்கு. அதுலேயும் அப்படித்தான் நமக்கு வருது. ஆவணம் எழுதிய கதையை பேசும்போது நமக்கு சுந்தரரின் நினைவு வராமற் போகாது. ஏழேழு படி எமை ஆளுங்கொண்ட என்று சுந்தரருடைய திருவாக்கு, அதுவும் இதே பொருளைத்தான் சொல்லுகிறது. இப்போ இதுல எப்படி இன்றைக்குத்தான் உணர்ந்தோம், ஆனா அன்றிலிருந்தே அவனுக்கு சொந்தம், அவனுக்கு ஆவணம் எழுதினா சொல்றாங்க. இது என்ன, இது இது எப்படி புரிந்து கொள்வது? இது சரணா முதல்ல சரணாகதி என்னன்னு தெரிந்து கொண்டு இப்படியே இவர்கள் எழுதியிருக்கிறார்கள், கருதி இருக்கிறார்கள் என்பதை காண்போம். ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். சரணாகதிக்கும் நம்பிக்கைக்கும், அதாவது தஞ்சம் அடைவது, நம்பிக்கை கொள்வது, தஞ்சம் அடைவது, ஃபெய்த் அண்ட் சரண்டர், இதுக்கு நுண்மையான வேறுபாடு இருக்கிறது. ஃபெய்த் அதாவது நம்பிக்கையில், அதுவும் நல்லதுதான். நம்பிக்கை இல்லாமல் எப்படி செயல்படும்? நம்புவதே வழி, நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு, நம்பினாத்தான் புரியும், நம்புவதே அனுபவம், இதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் நம்பிக்கையில் எதிர்பார்ப்பு இருக்கும். எங்கே எதிர்பார்ப்பு இருக்கிறதோ அங்கே அந்த எதிர்பார்ப்பு சரியாக அமையாமற் போனால் ஏமாற்றம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உறவு என்றொரு சொல்லிருந்தால் பிரிவு என்றொரு பொருள் இருக்கும் என்பார் கவிஞர் வாலி. அந்த மாதிரி எதிர்பார்ப்பு இருந்தால் ஏமாற்றம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நம்பிக்கையில் எதிர்பார்ப்பு விகசித்து நிற்கிறது, விஞ்சித்து நிற்கிறது. சரணாகதியில் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை. நம்பிக்கையில் உனக்கும் அவனுக்கும் இடையே தொலைவு இருக்கிறது. சரணாகதியில் நீ அவனுள் கலந்து விடுகிறாய், அல்லது அவன் திருவடியில் நெடுஞ்சான் கிடையாக வீழ்ந்து கிடக்கிறாய். அதிலே எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை, தொலைவும் இல்லை. இரண்டு இல்லையா? நம்பிக்கையில்